சேலம் பழைய பேருந்து நிலையத்தில் கல்லூரி மாணவி கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்தால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. கல்லூரி மாணவியை கத்தியால் குத்திவிட்டு இளைஞரும் கழுத்தை அறுத்து தற்கொலைக்கு முயற்சி மேற்கொண்டிருக்கிறார். திருமணம் செய்ய வலியுறுத்தி கல்லூரி மாணவியை இளைஞர் கத்தியால் குத்தியதாக தகவலானது தெரிவிக்கிறது. சேலம் பழைய பேருந்து நிலையத்தில் கல்லூரி மாணவி கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்ஸ்டாகிராமில் பழக்கம் ஏற்பட்ட நிலையில் கல்லூரி மாணவியை இளைஞர் ஒருதலை பட்சமாக காதலித்து வந்துள்ளதாக முதல் தகவலானது தெரிவிக்கிறது. சேலம் பழைய பேருந்து நிலையத்தில் கல்லூரி மாணவி கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்தால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்தான தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் இருக்கிறார். அவருடன் கேட்டு பெறலாம். கண்ணன், சொல்லுங்க, தற்பொழுது கல்லூரி மாணவி கத்தியால் குத்தப்பட்டு அங்கு பரபரப்பான சம்பவமானது அரங்கேறிக்கிறது. அவரை கத்தியால் குத்தியவரும் தற்கொலைக்கு முயன்றிருக்கிறதாக ஒரு செய்தியானதும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சங்கீதா. சேலம் மின்னாம்பள்ளியைச் சேர்ந்தவர் சூர்யா, 21. இவர் வின்சென்டில் உள்ள அரசு கலை அறிவியல் கல்லூரியில் BSc தாவரவியல் 3ஆம் ஆண்டு படித்து வந்தார். இவருக்கும் வீரபாண்டி அருகே உள்ள இனாம் பைரோஜியைச் சேர்ந்த மோகனப்பிரியன் 19. இவர் ITI முடித்துவிட்டு வேலை தேடி வந்துள்ளார். இரண்டு பேருக்கிடையே சமூக வலைதளங்களான இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் உள்ளிட்டவற்றின் மூலம் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதில் மோகனப்பிரியன் சூர்யாவை காதலிப்பதாக தெரிவித்து வந்துள்ளார். ஆனால் சூர்யா அந்த காதலை ஏற்க மறுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இரண்டு பேரும் கடந்த 3 மாதங்களாக இன்ஸ்டாகிராமிலே பழகியுள்ளனர். ஆனால் சூர்யா தன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது என தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் சூர்யா தனது பெற்றோரிடம் மோகனப்பிரியன் குறித்து தெரிவித்துள்ளார். இதனால் அவர்கள் அவசர கதியில் சூர்யாவின் தாய்மாமன் மகனுடன் திருமணம் செய்து கொள்வதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளனர். ஜூலை 13ஆம் தேதி திருமண தேதி குறிக்கப்பட்டு அதற்கான ஏற்பாடுகளையும் சூர்யாவின் குடும்பத்தினர் செய்து வருகின்றனர். இந்நிலையில் மோகனப்பிரியன் தன்னை சூர்யா தொடர்ந்து புறக்கணித்து வருவதால் ஆத்திரமும் அதிர்ச்சியும் அடைந்தார். இந்நிலையில் கடைசியாக ஒரு தரம் தன்னை நேரில் சந்தித்து பார்த்துக் கொள்வதாக தெரிவித்து இன்று காலையில் கல்லூரி சென்ற சூர்யாவை பார்ப்பதற்கு மோகனப்பிரியன் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துள்ளார். தனியார் பஸ்ஸில் வந்து இறங்கிய சூர்யாவிடம் மோகனப்பிரியன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். தன்னை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், வேறு யாரையும் திருமணம் செய்து கொண்டால் கொலை செய்து விடுவதாக மிரட்டல் விடுத்துள்ளார். அப்போது இரண்டு பேருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த மோகனப்பிரியன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சூர்யாவை குத்தியுள்ளார். அவருடன் வந்த சக மாணவிகள் அதை தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டதோடு அலறியுள்ளனர். இதனால் அங்கு பயணிகள் கூடவே இதனால் தான் போலீசிடம் சிக்கிக் கொள்வோம் என்ற நினைத்த மோகனப்பிரியன் தான் வைத்திருந்த கத்தியால் தன்னையும் கழுத்தை அறுத்துக் கொண்டுள்ளார். இதனால் இரண்டு பேரும் ரத்தம் சொட்ட சொட்ட இருந்தது. இது குறித்து அறிந்த டவுன் போலீசார் உடனே சம்பவ இடத்துக்கு வந்தனர். ஆனால் 108 ஆம்புலன்ஸ் வர தாமதமானதால் உடனடியாக அவர்கள் இரண்டு பேரும் ஆட்டோவில் ஏற்றி சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இரண்டு பேரும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் வேறு ஏதேனும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாது என போலீசார் தெரிவிக்கின்றனர். அதே நேரத்தில் கல்லூரி மாணவ மாணவிகள் ஏதேனும் போராட்டத்தில் ஈடுபடக்கூடாது என்பதற்காக சேலம் மின்சன் உள்ள அரசு கல்லூரிக்கும் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அதேபோல் சம்பவம் நடந்த இடத்திலும் வேறு ஏதேனும் அசம்பாவிதம் நடக்காமல் இருக்க போலீஸ் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சங்கீதா.
விவரங்களை விவரமாக வழங்கியமைக்கு நன்றி கண்ணன்.